Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் அண்டு மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. அதுவும் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் பார்க்க போகிறீங்க. நம்மளோட Kurinji Jewels வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு க்யூட்டான அட்டிகை தான். இந்த அட்டிகை பாருங்கள். சில பேருக்கு ரொம்ப பெருசாக இருந்தால் பிடிக்காது. நல்ல மீடியம் சைஸில் ஒரு பதக்கம் வந்திருக்கு. இந்த பட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ரோப் டைப்பில் வந்திருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து தாலி சரடு இந்த டைப்பில் போடுவோம். வெறும் சரடோடு இந்த ஒரு அட்டிகை பேர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல குவாலிட்டியான ஐம்பொன் அட்டிகைங்க. ஆனால் இதோட ரேட் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பேக் சைடு ரோப் இல்லாமல் செயினோடே வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 320 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 320 plus shipping. Next one பார்த்திங்கன்னா ஐம்பொன்லேயே இந்த மாதிரி ஒரு பட்டி டிசைனில் வந்திருக்கு. இதுவும் உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இந்த அட்டிகையும் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டுங்க. இதுக்கு ரோப் இல்லாமல் இந்த மாதிரி செயினோடயே வந்துடும். நல்ல ஒரு டிசைன் ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 385. இது வந்து ஏற்கனவே வந்ததுங்க, ஸ்டாக் அவுட்டில் இருந்தது. இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கு. 385 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய சிங்கிள் ஹுக் டாலர். இது வந்து வளையம் டைப்பில் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். டாலரோட back side view semi closed. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங் வந்து அதுவும் ஸ்டோன்லேயே வந்திருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டாலர் செயின். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் டாலர் போட்டு 24 இன்ச்சஸ் வளையம் டைப் செயின் போட்டது 550 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோனு.
ஒரு நெக் செட்டு. பேக்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வளையத்தோடே வந்துடும். இதோட பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டுங்க. உங்களுக்கு கழுத்தில் உறுத்துறது இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஃபுல் க்ளோஸ்டில் வருது. இதோட ஃபினிஷிங் பாருங்கள், குவாலிட்டி ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நல்ல அழகான ஒரு நெக் பீஸு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 510, 510 ப்ளஸ் ஷிப்பிங், 510 ப்ளஸ் ஷிப்பிங்க. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு செட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலரில் ஸ்டோனில் டாலர் செயின். அதுவும் இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கு. பேக்கில் இந்த மாதிரி கொக்கி வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா லென்த்தாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பின்னாடி நீங்கள் வளையம் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 இன்ச்சஸ் லென்த்து வரும். இது இந்த டாலர் செயினோட ரேட்டு. இதோட பேக் சைடு வியூ பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இதோட ரேட்டு 385 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ரியல் டைமண்ட் ஃபினிஷில் இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டோன் எல்லாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லோட்டஸில் multi stone, ruby, emerald, white stone மூணுமே கலந்துருக்கு பாருங்கள். இந்த லோட்டஸ் கீழே வர ஹேங்கிங்கும் ஸ்டோன்லேயே வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு பால் வந்திருக்கு. இந்த பால் கொடுத்து அதுக்கப்புறம் பாக்ஸ் டைப்பில் செயின் கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிளுக்கு இந்த மாதிரி வளையமும் கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்து உங்களுக்கு 20 இன்ச்சஸ் வரும். இது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக்கில் வந்து எக்ஸ்ட்ரா வளையம் கூட கோத்துக்கலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 510 plus shipping, 510 plus shipping. எங்கேயுமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க, மிஸ் பண்ணாதீங்க. 510 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட பேக் சைடு வியூ பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு, அதாவது செமி க்ளோஸ்டு. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு செமி க்ளோஸ்டில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜே டைப் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஜே டைப் கம்பல். இது வந்து திருகாணி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ரொம்ப சிம்பிளாக டெய்லி வேருக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் கிட்ஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கம்பல். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பேர் இல்லைங்க, மொத்தமாக உங்களுக்கு 4 பேர் கம்பல் வந்துடும். இது ஃபுல்லாக ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா full white, next full ruby, ஒயிட்டு, ஃபுல் ரூபி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்டி, அதுக்கப்புறம் ரூபி அண்டு எம்ரல். இந்த மாதிரி 4 பேர் வந்துடும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த 4 செட் ஆஃப் 4 கம்பலுமே உங்களுக்கு 320 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 320 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அப்படியே டைமண்டில் வரக்கூடிய கம்பல் மாதிரியே இருக்குது பாருங்கள். டைமண்ட் ஃபினிஷ்லேயே இருக்கும். இது வந்து மொத்தமாக உங்களுக்கு 5 செட்டு கம்பல் வந்துருங்க. இதோட திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இது வந்து நீங்கள் 2 டைப்பாக போடலாம். இது வெறும் இந்த ஸ்டட்டு மட்டும் எடுத்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வேர் பண்ணுறதுனால வேர் பண்ணலாம். நீங்கள் போடும்போது இதை தனியாக நம்ம எடுத்துகிட்டு இதை நீங்கள் இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இது மட்டும் நீங்கள் தனியாக குழந்தைங்களுக்கு அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் பேர் பண்ணி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சைடு கம்பலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது மூக்குத்தியாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி கம்பலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஒயிட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு இதிலே ஃபுல் ரூபியும் இருக்குது பாருங்கள். Full white, full ruby, full emerald green, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ரூபியும் எம்ரலும் கலந்த மாதிரி இருக்கும், ரூபியும் கலந்த மாதிரி வரும். மொத்தம் 5 செட் ஆஃப் பேர் இயரிங்க இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 5 செட்டுமே உங்களுக்கு 460 ப்ளஸ் ஷிப்பிங். லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை தனித்தனியாக வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா 190 இந்த ரேஞ்ச் வரும். இது காம்போவில் இப்போ 460 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு ஜிம்காங்க. நல்ல ஒரு கேரளா பேட்டர்ன் ஜிம்கா, நல்ல கெட்டி டைப்பில் இருக்குது. இதோட திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இது ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, மீடியம் சைஸுங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 510 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். 510 ப்ளஸ் ஷிப்பிங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் டெய்லி யூஸ் போடுற மாதிரி சிம்பிளான ஒரு நெக் செட்டுங்க.
உங்களுக்கு ரூபி அண்டு ஒயிட் ஸ்டோனில் டாலர் வந்துட்டு இந்த மாதிரி பால் டைப் வந்து டாலர் வந்திருக்கு. பேக் சைட் வந்து உங்களுக்கு ரோப்புக்கு பதிலாக வளையத்தோடே வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 285 ப்ளஸ் ஷிப்பிங், 285 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக டெய்லி யூஸுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பேக் சைட் வியூ.